வணக்கம். தேவேந்திரகுல சமுதாய மக்களுக்கு தான் இந்த பதிவு. தங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று முதலில் பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லா படிக்க வைங்க, வேலை வாய்ப்புக்கு அனுப்புங்க. படித்து முடித்ததும் ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனிலாவது வேலைக்கு சேர சொல்லுங்கள். அல்லது காசு கையில் இருந்தால் ஒரு தொழில் செய்து அவர்களை தொழிலில் முன்னேற செய்யுங்க. நீங்கள் எதையுமே கண்டுக்காரம விட்டுறீங்க. செல்ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துறீங்க, இரநூறுவாய்க்கோ முந்நூறுவாய்க்கோ. ஆண்ட்ராய்டு ஃபோனு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கோ முப்பதாயிரம் ரூபாய்க்கோ வாங்கி கொடுத்துறீங்க. அதை வச்சுக்கிட்டு தவறுதலான விஷயங்களை செய்கிறாங்க. ரெண்டாவது, அடுத்த சமுதாயத்தை வம்புக்கு இழுத்து விளையாடுறாங்க. இதெல்லாம் வந்து ஆபத்தை நோக்கி போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க இந்த இளைஞர்கள். அதே சமயத்தில் பெற்றோர்கள் இதை கவனிக்கிறதும் இல்லை, நம்ம புள்ள போயிட்டு வருது அப்படின்னு. மற்ற சமுதாயம்லாம் எப்படி பிழைக்கிறான்னு பாருங்கள். அவனுக்கு கத்தி எடுக்கிறதில்ல, கம்பு எடுக்கிறதில்ல. ஆனால் காசை வச்சுக்கிட்டு அடுத்த ஆளை விலைக்கு வாங்கி அதன் மூலமாக கூலிப்படையை அனுப்பி கொலை பண்ணுறானுங்க. அவனுங்களை புத்திசாலியா, நீங்கள் புத்திசாலியா? நீங்கள் ஒன்றுமே நிர ஆயுதம் இல்லாமல் நிராதபாணியாக நான் போர் வீரன் போர் வாழன் போய் உயிர் எடுக்கிறது, உயிரை கொடுக்கறது. சாரி, உயிரை கூட எடுக்க தெரியல உங்களுக்கு. அதுவும் கூட உயிரை கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கு என்ன பண்ணால் நாசம் பண்ணிடுறீங்க. இதனால என்ன லாபம்? கத்தி எடு, கம்பெடு, அது நாட்டை காக்கிறோம் ஊரை காக்கிறோம்லாம் சொல்லி தெரியறதுலாம் ரொம்ப அவமானம். ரெண்டாவது, நாங்கள் தான் சமுதாயத்தினுடைய விடிவெள்ளி, நாங்கள் தான் இந்த சமுதாயத்தை காக்கிறோம், சமுதாயத்தை போர் நிறு தூக்கி நிறுத்துகிறோம் அப்படிங்கிற இளைஞர்கள்லாம் தயவு செய்து முட்டாளாக இருக்காதீங்க. திருந்த பாருங்கள், படித்து வேலைக்கு போங்க. அதுதான் நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தை செய்கிற நன்றி கடன். நீ உயர்ந்தால் உன் குடி உயரும், உன் குடி உயர்ந்தால் உன் ஊர் உயரும், உன் ஊர் உயர்ந்தால் நாடு உயரும் என்ற பழமொழியை முதல்ல கற்றுக்கோ. உங்ககிட்ட பத்து பைசா இல்லாமல் இன்றைக்கி அப்பா அம்மாட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு தெரியுறீங்க. நீங்கள் வெக்கமே இல்லாமல் படிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? மடையிலையும் ம வயக்காட்டிலையும் உட்காந்துட்டு பீர் அடிக்கிறதும் பைக்கை சாகசம் பண்ணுறதும் இதுதான் உங்களை பொழப்பு. கேவலமாக இருக்குது. உயிரை எடுக்கிறீங்க, கேட்டால் போய் உயிரை கொடுக்குறேன் உயிரை எடுக்கிறேன்றீங்க. என்ன சமுதாயம்? சமுதாயத்தை உங்களால் ஒரு பிம்பமாக காட்ட முடியுமா? ஒரு சுவராக கூட காட்ட முடியாது. சமுதாயம்னா என்ன? நீனு நானும் சேர்ந்தா தான் சமுதாயம், நீனு நானும் வாழ்ந்தா தான் சமுதாயம். நீ யாரையுமே வாழ வைக்கல, யாரும் உன் உயிரையும் எடுத்துறாங்க, உன்னுடைய குடும்பத்தையும் நாசம் பண்ணிடுறானுங்க, உன் வாழ்க்கையை நாசம் பண்ணுறானுங்க, உன்னை நம்பி வந்த பொண்டாட்டி பிள்ளைகளை தெருவில் விட்டுட்டு போயிட. அப்புறம் என்னடா நீங்களாம் இந்த சமுதாயத்தை காக்குறேன்னு கிளம்பிட்டீங்க? சமுதாயம்னா என்ன? முதல்ல நீ நல்லதுபடியாக வாழணும். நான் சொல்லித்தரேன் பாரு எத்தனை பேருக்கு நீ எப்படி வாழணும், எந்த சூழ்நிலையில் வாழணும், எப்படி பிரச்சனை வந்தால் நீ தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறத கற்றுத்தரதுக்கு எவனுக்கும் இங்கே யோக்கியதே கிடையாது. சமுதாயத்தில் இளைஞர்கள் அழி அழிவை நோக்கி போயிட்டுருக்கீங்க. இதனால் இந்த சமுதாயமே அழியுமே தவிர வாழாது. ஒவ்வொரு மனிதன் இறக்கும்போது சமுதாயத்தில் ஒரு இழப்பு, எவ்வளோ பெரிய இழப்பை இழந்துட்டு நம்ம எல்லாம் இன்றைக்கி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். போனது போகட்டும், இனிமேலாவது கத்தி கம்பு அருவா இதெல்லாம் எடுக்காமல் நல்ல புத்தகத்தை படிங்க, நல்ல லட்சியத்தோடு வாழுங்க. இந்த சீப்பான செகண்ட் கிரேடு ஃபோர்த் கிரேடு ஜாப்லாம் எய்ம் பண்ணாதீங்க.
ஹை கிளாஸ்க்கு கெசட் ஆஃபீஸர் கிரீன் சிக்னேச்சர் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ச ஃபஸ்ட் கிரேடு இந்த மாதிரி ஒரு கிரேடு போஸ்டிங்கை வந்து தம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான எஃபெக்டை போடுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியலன்னா ஒன்று சொல்கிறேன். அண்ணா நூற்றாண்டுன்னு நூற்றாண்டு நூலகம்னு சொல்லிட்டு சென்னை கிண்டி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி இருக்குது. அதில் காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் நான் அந்த வழியாக போவேன். காரில் ஒரு வேலையாக போவேன். போகும்போது பார்த்தா ஒம்பது மணிக்கு தான் அந்த அலுவலகம் திறக்கப்படும். ஆனால் காலையிலே ஆறு மணிக்கெலாம் அந்த ரோட்டோர பிளாட்ஃபார்மில் நிறைய இளைஞர்களும் பெண்கள், இளம் பெண்களும் படிக்கிறத உட்காந்து பார்த்துருக்கேன். அந்த ரோட்டோர பிளாட்ஃபார்மில் உட்காந்து புத்தகத்தை பற்றிக்கிட்டு இருப்பாங்க, ஒம்பது மணிக்கு எப்படா திறக்கிறோம்னு. ஸோ இவங்கெல்லாம் நம்ம சமுதாயமான எனக்கு தெரியாது, ஆனால் அரிஜீவிகள். இது எந்த சமுதாயம் இருந்தாலும் மதிக்கக்கூடியது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, படிக்கிறதுக்கு போ, பக் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நூலகம் இருக்குது. உனக்கு பொழுது போகலையே அந்த நூலகத்தில் போய் கொஞ்ச நேரம் படி. டயர்ட் ஆயிடுச்சா அந்த மெத்தையில் அந்த மேசையிலே கொஞ்ச நேரம் தூங்கு, மறுபடியும் தண்ணியை குடி, குடிச்சிட்டு மறுபடியும் படி. உன்னுடைய அறிவை வளர்த்துக்க. உன் அறிவு தான் உன் எதிர்காலம், உன்னுடைய எழுத்து தான் உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய படிப்பு தான் உன்னுடைய எதிர்காலம். இந்த எதிர்காலத்தை நம்பி தான் உன்னுடைய பெத்த தாய் தம்பி தந்தைகள் இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது பணம் காசு அல்ல. நீ நல்லா வாழுங்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தியா, அந்த வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்படுறாங்க பார்த்தியா அந்த தாய் தகப்பன். அதுதான்டா நீ கொடுக்குற அவங்களுக்குடைய செல்வம். நீ பணம் காசு கொடுத்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் பத்து நிமிஷத்தில் செலவழிச்சிட்டு அது முடிஞ்சு போச்சு. நீ நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறா பார்த்தியா, அதுதான் சிறந்த செல்வம். தான் பிள்ளைகளை நல்லா வளர்த்துட்டு அதுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த தாய் தகப்பன் பூரி படைச்சு போகிறாங்க பார்த்தியா, அந்த பூரிப்பை கொடுக்கறதாண்டா நீ சமுதாயத்தை உயர்த்துறது. இளைஞர்களே, உன் சமுதாயம் உயரணும்னா நீ உயரணும். முதல்ல உன்னுடைய கல்வித்திறன் உயரணும், உன்னுடைய படிப்புத்திறன் உயரணும், உன்னுடைய அறிவுத்திறன் உயரணும், உன்னுடைய வேலை வாய்ப்பு உயரணும், உன்னுடைய சம்பளம் உயரணும், உன்னுடைய பொருளாதாரம் உயரணும். பெரிய பெரிய பங்களா வாங்க, கார் வாங்க, எல்லாத்தையும் வாங்க, வசதியா போ. அதுல இருக்குது உன் சந்தோஷம். உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு மாசம் ஊரை போ, லீவை போட்டுட்டு ஊர் சுத்த போ, இதுதான்டா சந்தோஷம். அடுத்தவன் பைக்கில் ஓசி வாங்கிட்டு கத்தி இடுப்புல சொருவிக்கிட்டு அங்க அவனை வெட்டிடுவேன், இங்க இவனை வெட்டிடுவேன், குத்திடுவேன் சுத்துறதுக்கு பேர் சந்தோஷமா? முட்டாள்களே, புரிந்து கொள்ளுங்கள். வேதனையில கத்துறனா ஒவ்வொரு இளைஞனும் எப்படி இருக்கணுன்றது மற்ற சமுதாயத்தை பத்தி திருந்துங்கடா. எவ்வளவு பேர் நீ இப்போ சென்னை ஐடி பார்க்கில் வந்து பாரு, ஆந்திரால இருந்து பொம்பளை பிள்ளைங்க வந்து இப்போ தங்கி வேலை செய்யுதுங்க. ஆந்திராவில இருந்து நேற்றுலாம் பத்து பேர் பொம்பளை பிள்ளைங்க காரில் வந்தாங்க. ஏற்றுக்கொண்டு ஐ டிஎல்எஃப்ல விட்டேன். எவ்வளவு தமிழ் கூட ஒழுங்கா தெரியல அதுகளுக்கு, அந்த ரூட்டு கூட ஒழுங்கா தெரியல. அப்புறம் நீ எப்படி ரூட்டில் போகணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். ஒரு நாள் இந்த கேட்டுக்கு நடந்து போங்க, உங்களுக்கு எந்த லொக்கேஷன் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக போகலாம். நான் சொல்லி கொடுத்த இங்கிலீஷ் வேறல அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த தெலுங்குக்கார பொண்ணுகளுக்கு அறிவு இருக்குது கூட உங்களுக்கு இல்லையடா. வேதனையாக இருக்குடா, வேதனையாக இருக்கு.
இன்னும் எத்தனை காலத்துக்கு படிச்சுட்டு மடையிலையும் மட்டையிலையும் வயக்காட்டிலையும் வரப்பு காட்டிலையும் பாய் பைக் சகாசமும் சாராயமும் பீர் பாட்டிலையும் வச்சுக்கிட்டு சபதம் போட்டுக்கிட்டு திரிவேன். என்ன சமுதாயத்தை காத்து நீ கிழிக்க போற? ஒரு மயிரையும் கிழிக்க முடியாது. நான் சொல்றேன், ஒதுங்கு, படிக்க போ. பெத்த தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகளாயிரு. அவங்களுக்கு தர வேண்டிய சந்தோஷம் வந்து நீ கொடுக்குற பணம் இல்லை, நீ வாழ்ற வாழ்க்கை. முப்பத்தஞ்சு வயசுல முப்பத்தாறு வயசுல வெட்டுப்பட்டு சாகும்போது அந்த குழந்தைய வளர்த்ததுக்கான அந்த தண்டனை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறியா நீ? உன்னை தப்பா வளர்த்துட்டேன்ற தண்டனையாது அந்த தாய் தகப்பன் வேதனைப்படுறதுக்கு? நல்லபடியா வாழ கத்துக்கங்க. வாழ்வதே உங்களுடைய சிறந்த வாழ்க்கையா இருக்கணும். இளைஞர்கள்லாம் நல்ல இருக்கணும். பெற்றோர்கள் தங்க தயவு செய்து இள நம்ம பிள்ளைகளை கவனிங்க. என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்றத கவனிங்க. தேவையை இருந்து பூர்த்தி செய்யுங்க. இதுதான் நான் வந்து தேவேந்திர சமுதாய மக்களுக்கும் இளைஞருக்கும் தர இறுதி அறிவுரையாக இருக்கும். இறுதி அறிவுரை இன்னும் சொல்லக்கூட பண்ணுவேன். அறிவுரையாக எடுத்துக்கிட்டீங்களோ இல்லை ஆலோசனை எடுத்துக்கிட்டோ அது உங்களுடைய விஷயம். என்னால் சொல்ல முடிஞ்சதை சொல்லிகிட்டே இருக்கேன். நல் வாழ்க்கை இருந்தால் நிச்சயமாக வாழலாம். இப்போ நிறைய பேர் நான் என்கிட்ட ஊப்பரில் கார் அட்டாச் பண்ணியிருக்கேன். வெளி மா மாவட்டத்திலேருந்து கார் ஓட்டுறதுக்கு என்கிட்ட வந்து வேலை செய்கிறாங்க. இப்போதைக்கு ஒம்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கார் எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்க அந்த ஓட்டி அதை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்க. எல்லாத்துக்கும் நான் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். பட் ஆனால் அதே சமயத்தில் ஒரு நாள் லீவ் டிரைவர் லீவ் போட்டாலும் அந்த கார் எடுத்து நான் ஓட்டுறேன். இப்போ எனக்கு தலையெழுத்து ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் என் கார் நிற்கக்கூடாது, வாடகை யார் கட்டுறது அப்படிங்கிற எண்ணத்தில் ஓடிட்டு இருக்கு. இதுதான்டா சம்பாத்தியம், இதுதான் சமுதாய ஒற்றுமை. பிரச்சனைன்னு வந்துச்சா நீ ஒதுங்கிற இளைஞர்கள், முதியோர்கள் நாங்கள் இருக்கோம்ல, அதை எங்களோட போனால் போயிட்டு போகுது, நாங்கள் தான் வாழ்ந்து முடிச்சிட்டோம்ல. இப்போ எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு. அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா? ஆடியோ வீடியோலாம் பார்த்தீங்கல்ல? அது மாதிரி பண்ணுங்கப்பா. இளைஞர்கள் தயவு செய்து மாறுங்க. இன்னும் சமுதாய காக்கிறேன்னு சொல்லிட்டு கத்தி க கத்தி கம்ப எடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப் காலி. உங்களை நினச்சி பெற்றோர்களும் வாதப்படுவாங்க, சமுதாய அக்கறையாளர்களும் வாத வருத்தப்படுவாங்க. இது ரொம்ப வேதனைக்குரிய சமயம். இது நீண்ட வீடியோவாக இருந்தாலும் என்னுடைய அறிவுரையாக ஆலோசனையாக நீங்கள் எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே. நன்றி.